சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்களுக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இவன் கொண்டு வந்தானோ மறுநாளே திமுக வழக்கு தொடர்ந்துச்சு. இவன் வழக்கு தொடர்ந்து நாலு நாள் தான் ஆச்சு. யாரு? இந்த ஒர்க் இன் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றான் பாருங்க. உடனே இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி. இன்னைக்கு திமுக போராடுது, நாடு முழுக்க கூட்டம் நடத்திட்டு இருக்கு, திமுக போராடிட்டு இருக்கு. நீ ஏதாவது வரையா? நாங்க என்ன தமிழக வெத்து விட்டு கழகம் தொடர்ந்த வழக்குல எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கட்டிச்சு. உன் கேஸ் கட்ட எங்க இருக்குன்னு தெரியல கோர்ட்லங்க. அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு நல்ல தீர்ப்பு வருதுன்னா அதுக்கு காரணம் நீங்களா, தமிழக வெத்து விட்டு கழகமா? அதுக்கு இவன் பேட்டி கொடுக்குறான். அந்த லாட்டரி சீட் வியாபாரி ஒருத்தவன், உனக்கும் திரிஷாக்கு குழந்தை பிறகுது, பிறக்கிற குழந்தைக்கு அப்பா நீ உன் இன்ஷியல் தான் போடணும். இன்னொருத்த வந்து உன் குழந்தைங்க இன்ஷியல் போட்டா அவனை செருப்பு கட்டி அடிக்க மாட்டேன்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்த ஹெச் ராஜா என்ன பண்றான், அந்த தஞ்சாவூர் பெருமாள் கோயில்ல நர்கீஸ் கான் ஒரு இஸ்லாமியர்கள் எப்படி நீங்க இந்து சமய அறநிலையத்துறையில நியமிக்கலாம்னு அவ்வளவு தகராறு பண்ணான். கடைசியில பார்த்தா அந்த நர்கீஸ் கான் என்று சொல்லக்கூடியவர் யார் என்று கேட்டால் அவர் ஒரு பக்கா ஹிந்து. அவங்க அம்மா வந்து முழுகாம இருக்கும் போது, அதாவது நர்கீஸ் கான் அவங்க அம்மாவுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது, அப்ப அவங்க அம்மாவை யாரும் காப்பாற்ற முடியாதுன்னும் போது நர்கீஸ் கான் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய மருத்துவர் அவர் அவங்க அம்மாவுக்கு சிகிச்சை பண்ணி அவங்க அம்மாவையும் வயிற்றில் இருந்த குழந்தை நர்கீஸ் கானையும் காப்பாற்றினார். அந்த நன்றி விசுவாசத்திற்காக நர்கீஸ் கானுடைய அம்மா நர்கீஸ் கான் நர்கீஸ் கானுக்கு அவருக்கு மருத்துவ பார்த்தா அவங்கள காப்பாத்தின அந்த இஸ்லாமிய மருத்துவர் நர்கீஸ் கான் பேரை இந்த இந்து குழந்தைக்கு பேர் வைக்கிறார். சோ நர்கீஸ் கான் அவர் வந்து ஹிந்து, அவர் Muslim இல்ல. ஒரு Muslim தான் நியமிச்சிட்டாங்கன்னா அவ்வளவு கலாட்டா பண்ண எச்ச பையன். கடைசியில் அவரே சொல்லிட்டார், நான் இந்துங்க, என் பேர் தாங்க நர்கீஸ் கான் சொன்ன உடனே மூடின்னு ஓடி போயிட்டான். சோ இதுக்கு இவ்வளவு தகராறு பண்ணீங்களே, இந்த bjp சங்கி ஆர் எஸ் எஸ் அரசு இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியனுடைய வக்பு வாரியத்துல போய் இந்துக்களை நியமிக்கலாம் ஒரு சட்டத்தை அவன் கொண்டு வரான். அதை உடனடியாக அதை நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்து அதை தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞருக்கு நினைவிடத்தை பெற்று தந்தாரே, தலைவர் கலைஞருக்கு கடற்கரையில இடத்தை பெற்று தந்தாரே மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவர்கள் திமுக சார்பில் தொடரப்பட்ட அந்த வழக்கில் இந்த இந்து இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும், அங்கே இஸ்லாமியர்கள் தான் வக்பு வாரியத்தில் நியமிக்கப்பட வேண்டும், இந்துக்களோ மற்ற மதத்தில் நியமிக்கப்படக்கூடாது என்று அவர் வாதம் வாதாடினார்கள்.
பலர் அங்கே வழக்கு தொடர்ந்தார்கள், பலர் வழக்கு தொடர்ந்தார்கள். அங்கே ஆணித்தரமான வாதங்களை எடுத்து வைத்தது திமுக சார்பில் தொடங்கப்பட்ட வழக்கிலே திமுக வழக்கறிஞர் வில்சன் அங்கே அதை முன்னெடுத்து வைத்தார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவனந்தபுர உலாமாக்க உலாமாக்களுடைய சபாவிலே அங்கே கூட அவர்கள் அந்த வழக்கை தொடங்கினார்கள். ஏன்னா அவங்க தான் இன்னும் போடாம இருக்காங்க வக்ஃபு வாரியத்துக்கு. இப்ப வக்ஃபு வாரியத்தை நிர்வாகிகள் போடணும்னா இவன் சட்டப்படி இப்போ அவங்க நிர்வாகிகளை நியமிச்சிட்டா அவன் சொல்ற மாதிரி இந்துக்களையும் அவங்க வக்ஃபு வாரியத்தை நியமிக்கணும். எனவே ஆணித்தரமாக வாதத்தை அங்க முன்னெடுத்து வைத்த காரணத்தால் கபில் சிபல் போன்றவர்கள் எல்லாரும் வாதாடினார்கள். திமுகவிலே வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் ஆணித்தரமான வாதங்களை முன்னெடுத்து வைத்தார். அதன் காரணமாக திமுக உடைய வாதத்தின் காரணமாக அங்கே மூன்று நீதிபதி கொண்ட பெஞ்ச் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துல புதியதாக நிர்வாகிகளை நியமிப்பது, அதாவது வந்து இவ புதுசா நிர்வாகிகள்னா இந்துக்களை நியமிக்கணும், இதை வந்து நிறுத்தி வைக்கிறோம்ட்டாங்க. இப்போதைக்கு எந்த நிர்வாகிகளையும் நியமிக்க கூடாது, இந்த சட்டத்தையே நாங்க நிறுத்தி வைக்கிறோம் இப்போதைக்குன்ட்டாங்க. இந்த சட்டத்தை அமுலுக்கு கொண்டு வரக்கூடாது, இது ஒரு வார காலத்துக்கும் பத்து காலத்துக்கும் இதை நிறுத்தி வைக்கிறோம், மேலும் வாதங்கள் வரட்டும் பார்க்கலாம், இப்போதைக்கு இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்கிற நிர்வாகிகளை நியமிக்க கூடாது என்கின்ற ஒரு தீர்ப்பனை அங்கே டெல்லியிலே சுப்ரீம் கோர்ட்ல மூன்று நீதிபதி அடங்கிய பெஞ்ச் வந்து நமக்கு ஆதரவா நாம் தொடர்ந்த வழக்கினை தந்தவுடன் உடனடியாக சிறுபான்மை மக்களை பாதுகாத்த நீதிமன்றத்திற்கு நீதிபதிக்கு நன்றி. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள், இந்திய அளவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாம் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார், நன்றி தெரிவித்திருக்கிறார். இதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு அரசியல், இந்த ஒரு ஒரு பொறுக்கி பையன் ஒருத்தன் இந்த ஒர்க் இன் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றான் பாருங்க. இந்த ஒர்க் இன் ஹோம் பாலிடிக்ஸ், எல்லாரும் ஒர்க் இன் ஹோம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுங்க. இந்த கொரோனா காலத்துல யாரும் வெளியே நம்ம போக முடியாது, லாக்டவுன் பண்ணிட்டாங்க. நிறைய பசங்க ஐடி ஐடி கம்பெனிக்கு போனோம், போக முடியாது. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க சிஸ்டத்தை வச்சுன்னு நீங்க வந்து ஐடி கம்பெனியில பாக்குற வேலையை வீட்டுல இருந்தே நீங்க ஐடி கம்பெனியில பாக்குற வேலையை வீட்டுல சிஸ்டத்துல பாருங்க, உங்களுக்கு சம்பளம் வந்து அக்கௌண்ட்ல வந்துரும் சொல்லி அப்ப வீட்டுல இருந்தே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் கம்பெனிக்கு போல. இன்னைக்கு வரைக்கும் ஒர்க் இன் ஹோம் இருக்கு. எங்க வீட்லயும் எங்க அக்கா பசங்க எல்லாம் பண்றாங்க, வீட்டுல இருந்தே வேலை பார்க்கறது சம்பளம் வந்துடும். அந்த மாதிரி அரசியலை ஒர்க் இன் ஹோம் பண்றது யாருன்னு கேட்டா அவன் Vijay ஒருத்தன் தான். பனை ஒரு பங்களா இல்ல. ஒர்க் இன் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றவன் நடிகைகளோடு, தன்னுடைய ஆசை நாயகியோடு, ஆசை நாயகி திரிஷா போன்ற நடிகைகளோடு உல்லாசமாக வெளிமாட்டு வெளிநாட்டு மதுபானங்களை அறிந்து கொண்டு நடனமாடிக்கொண்டு கட்டிய மனைவியை வெளியே அனுப்பிச்சிட்டு, தன்னுடைய சொந்த மகளையும் மகனையும் வெளியே அனுப்பிச்சிட்டு கண்டவ கூட குடும்பம் நடத்தின்னு ஒர்க் இன் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணின்னு பொய்யா எவனோ எழுதி கொடுத்து, எவனோ அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுதி கொடுத்த அறிக்கை எழுதுறது, அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லி கொடுக்குற பேசுற இந்த Vijay என்ன பண்றான் நேத்துக்கு, இது நான் இவன் ஒரு வழக்கு தொடர்க்கிறான் தொடர்ந்துருக்கான். இப்போ இவன் வழக்கு தொடர்ந்து நாலு நாள் தான் ஆச்சு. யாரு? இந்த தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர் இந்த நடிகர் Vijay இருக்கானே, அவன் வழக்கு தொடர்ந்து நாலு நாள் தான் ஆச்சு. என்னைக்கு இந்த சட்டத்தை வக்பு வாரிய திருத்த சட்டத்தை இந்துக்களையும் நியமிக்கலான்னு சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்களுக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இவன் கொண்டு வந்தானோ மறுநாளே திமுக வழக்கு தொடர்ந்துச்சு. பலர் வழக்கு தொடர்ந்துருக்காங்க, பலர் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இவன் நாலு நாளைக்கு முன்னாடி தொடர்ந்தான். உடனே இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, இவன் எதிரெல்லாம் அரசியல் பண்றான் பாருங்க Vijay. அதனாலதான் ஆல் இண்டியா இந்த Jamaat இருக்குல்ல, ஆல் இண்டியானுடைய Jamaat கமிட்டி இருக்கு பாருங்க, அது எந்த அரசியல் கட்சியும் சாராதது. ஆல் இண்டியா Jamaat கமிட்டி அது எந்த அரசியல் கட்சியும் சாராதது, எல்லா ஜமாத்களுக்கான ஒரு கமிட்டி. அந்த ஆல் இண்டியா Jamaat கமிட்டியினுடைய தலைவர் ஆல் இண்டியா Jamaat கமிட்டி ஒரு அறிக்கை வந்து நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்டாங்க. என்னன்னு கேட்டா, தமிழ்நாட்டிலே ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்திருக்கிறான், அவனுடைய பேர் Vijay. அந்த Vijay என்று சொல்லக்கூடிய அந்த நடிகனை நமது இஸ்லாமியர்கள் எந்த நம்முடைய மத வழிபாட்டுக்கள் எந்த இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கும் நடிகர் Vijay யை அழைக்கக்கூடாது. அதே போல் நீங்களும் நடிகர் Vijay எந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் நமது இஸ்லாமியர்கள் பங்கேற்க கூடாது. எனவே நமது இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு நடிகர் Vijay அழைக்காதீர்கள், அவன் மிகவும் ஆபத்தானவன் என்று ஆல் இண்டியா இந்த Jamaat கமிட்டி ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. அதை நம்ம சமூக வலைத்தள ஊடகத்திலையும் பார்த்திருக்கலாம். இவன் இது நான் தான் இதுல நான் என்ன சொல்றேன், இன்னொருத்த குழந்தைக்கு நீ ஏன்டா இன்ஷியல் போடுற? நீ வா, நீ வழக்கு தொடர்ந்து இருக்கிற ரைட்டு, போராட்ட களத்துக்கு வந்திருக்கிறியா? இன்னைக்கு திமுக போராடுது, நாடு முழுக்க கூட்டம் நடத்திட்டு இருக்கு, திமுக போராடிட்டு இருக்கு. நீ ஏதாவது வரையா? நான் கேட்கறது தான். நீ ஒர்க்கிங் நோ பாலிடிக்ஸ் பண்ற, வீட்லயே உக்காந்துன்னு எல்லா வேலையும் பாக்குற, வெளியே வர்றதில்லை. இதுல இது நாங்க தான் வந்து இதை வந்து கொண்டு வந்தோம். உன் குழந்தைக்கு உன் குழந்தை, உனக்கு குழந்தை பிறந்து, உனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, ஒரு பொண்ணு ஒரு பையன். அதுக்கு நீ வந்து உன் இன்ஷியல் ஜோசப் Vijay, உன் இன்ஷியல் தான் நீ போட முடியும். இன்னொருத்த வந்து உன் குழந்தைங்க இன்ஷியல் போட்டா அவனை செருப்பு கட்டி அடிக்க மாட்டேன். நீ ஏன்டா இன்னொருத்த குழந்தைக்கு உன் இன்ஷியல போடுற? முழுக்க முழுக்க திமுக தொடர்ந்த வழக்கிலே திமுக திமுக போராடி வழக்கறிஞர் வில்சனுடைய வாதங்கள் அங்க இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்து இந்த தீர்ப்பு நிரந்தரமா வரப்போகுது. இப்போ நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், உனக்கு புரியுற மாதிரி. இப்போ உனக்கு த்ரிஷா தான் ஆளினால், அது உன்னுடைய பர்சனல், அதை நான் தப்புன்னு சொல்ல. அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்குது, உனக்கு அவளை பிடிச்சிருக்குது. இப்போ உனக்கும் த்ரிஷாக்கும் குழந்தை பிறகுதுன்னு வச்சுக்கோ, உனக்கும் த்ரிஷாக்கும் குழந்தை பிறகுது. அப்போ உனக்கும் Vijayக்கு சொல்றேன், நடிகர் Vijayக்கு, உனக்கும் த்ரிஷாக்கும் குழந்தை பிறக்கும் போது பிறக்கிற குழந்தைக்கு அப்பா நீ உன் இன்ஷியல் தான் போடணும். அதை விட்டுட்டு உன்னுடைய டிரைவரு உனக்கும் த்ரிஷாக்கு பிறந்த குழந்தைக்கு உன்னோட டிரைவர் அந்த குழந்தைக்கு அவன் இன்ஷியல் போட்டானா நீ உன் டிரைவரை செருப்பு நடிக்க அடிக்க மாட்டியா? உனக்கு புரியணும்ன்றதுனால சொல்றேன். அதனால நீ வழக்கு தொடர்ந்துட்டா அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு வருதுன்னா அதுக்கு காரணம் நீங்களா? தமிழை வெத்து விட்டு கலக்கமா? அதுக்கு இவன் பேட்டி கொடுக்குறான். அந்த லாட்டரி சீட் வியாபாரி ஒருத்தவன் ஆதவ அர்ஜுனான்னு சொல்லி திருட்டு லாட்டரி சீட் இருக்கிற four twenty four twenty fraud பையன், gambling number one gambling mafia, gambling mafia, lottery mafia. அவன் அவன் அஞ்சு மாசத்துக்கு ஒரு கட்சியில் இருப்பான். அந்த ஆதவ அர்ஜுனா இருக்கான்ல, அவன் அஞ்சு மாசத்துக்கு ஒரு கட்சியில் இருப்பான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பொது தேர்தல் அவன் கூட இருப்பானான்றதே சந்தேகம். எடப்பாடி கூப்பிட்டு வான்னு கூப்பிட்டு எடப்பாடிட்டு போயிடுவான். இல்ல bjp கூப்பிட்டு உனக்கு வேற எதனா தரேன்னா போயிடுவான். அவன் உன்னை காட்டியும் கொடுப்பான், உன்னை கூட்டியும் கொடுப்பான். நீ நடிகர் Vijay நீயே காட்டி கொடுத்து கூட்டி கொடுக்குறவன், அவன் உன்னையே காட்டி கொடுத்து கூட்டி கொடுப்பான். அவன் எவனோ ஒருத்தன் நிர்மல் குமார் ஒருத்தன் ஏடிஎம்கே bjp போயிட்டு வந்தவன், அவன் இன்னொருத்தன் பரோட்டா கடை மாஸ்டர், அவன் மூஞ்சியே பார்த்தீங்கன்னா பரோட்டா பெசஞ்சு வச்ச மாதிரி இருக்கும், புஸ்ஸி ஆனந்தன். இவனுங்களெல்லாம் வச்சுக்கின்னு நீ four twenty four twenty eight eight forty அரசியல் பண்ணி திமுக அரசை நீ எதிர்க்கிறது. இந்த இந்த தீர்ப்பு இந்த தமிழ்நாடு நாங்க என்ன தமிழை வெத்து விட்டு கழகம் தொடர்ந்த வழக்குல எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கட்டிச்சு. உன் கேஸ் கட்ட எங்க இருக்குன்னு தெரியல கோர்ட்லங்க. சோ இதுல எல்லாம் ஒரு அரசியல் ஆதாயத்தை தேட பாக்குறான் பாருங்க. bjp எவ்வளவு பொறுக்கித்தனமான அரசியல் பண்றான் பாருங்க. இந்து மதத்தை மட்டும் ஒரு மூலதனமா வச்சுக்கணும். திமுக ஒரு கட்சியில் இந்த நாட்டுடைய நிலைமை என்னங்க? தலைவர் தளபதி ஸ்டாலின் ஒரு தலைவன் இந்த நாட்டுல இல்லைன்னா இந்த நாட்டுடைய நிலைமை என்னங்க? சங்கி பசனுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் என்று சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி இதுவரை அதில் உறுதியாக நிற்கக்கூடிய அண்ணன் udhayanithi stalin இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டின் நிலைமை என்னங்க? நாங்க என்ன bjp பார்த்து பயந்துருமா? இன்னைக்கு கூட தளபதி என்ன சொல்லியிருக்காரு? மோடி வரும்போது ஏன் வந்து தளபதி ஸ்டாலின் மோடி நிகழ்ச்சியில கலந்துக்கல, மோடியை பார்க்கலன்னு கேக்குறாங்க. பார்க்கணும்னா பார்ப்போம், இல்லைன்னா இல்லை. மோடியை பார்த்துதான் நிதி கிடைச்சிருக்குமே, அப்படி மோடி பார்த்துதான் நிதி கிடைக்கணும், நிதி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஒன்றும் போயிட்டு அவங்கள்ட்ட போய் மண்டியிடணுன்ற அவசியம் கிடையாது. அவங்கள்ட்ட போய் அடிமையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன சொல்றது, அவங்கள்ட்ட போய் நம்ம மண்டியிடணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள்ட்ட நம்ம அடிமையா இருக்கணும் அவசியம் கிடையாது. அவங்கள்ட்ட சரணாகதின்னு போய் அவங்கள்ட்ட சரணடைய வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு எப்படி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், எப்படி கல்விக்கு நிதி திரட்டணும், என்ன பண்ணணும்ன்றது மண்டையில மூளை இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, கவர்மெண்ட்டை நடத்தலாம். அது நிறையவே இருக்கு தளபதி கிட்ட. அதுதான் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின், நாங்க யாரிடத்திலும் மண்டியிட வேண்டும் என்கின்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்க ஒண்ணும் யாருக்கிட்டையும் தவழ்ந்து போகணும்ன்ற அவசியம் நமக்கு இல்லை. தவளம்பாடி எடப்பாடி தவழ்ந்து போய் சசிகலா காலில் விழுந்தார்பார், அந்த மாதிரி போய் நம்ம தவழ்ந்து போய் அரசியல் பண்ற அவசியம் நமக்கு இல்லை. நம்ம ஆண்மையோட அரசியல் பண்ணுவோம். கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று பெரியாராக, அறிஞர் அண்ணாவாக, தலைவர் கலைஞராகவே இன்றைக்கு முதலமைச்சராக அரசு நடத்துற தலைவர் தளபதிக்கு சங்கிங்கள்ட்ட போனான்ற அவசியம் இல்லை. அரசு நடத்துறது எப்படின்னு தெரியும். அதான் இன்னைக்கு ஒரு ஆண்மையோடு சொல்லியிருக்கிறார் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அதை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்றது, இந்து மதத்தை வச்சு ஏமாத்துறவனுங்க இவனுங்களுக்கு தான் கடவுள் சொந்தமா. இந்து மதம்னா கடவுள் இவனுங்களுக்கு தான் சொந்தமா, வேற யாரும் கடவுள் சொந்தம் இல்லையா? ஆமா, இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.